வணக்கம் நண்பர்களே, நான் MANIKANDAN PARTHIPAN. நிறைய தமிழ் சினிமா வரலாறுகளை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான திரைப்படத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஒரு பாட் படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பாடல்கள் இருக்கிறதே பெரிய விஷயம். அதுலேயும் தொடர்ச்சியாக அறுபது நிமிஷம் படம், ஒரு பாட்டு இருந்தாலே மக்கள் போர் அடிக்குதுன்னு போயிடுறாங்க. ஆனால் ஒரு படத்தில் அறுபது பாட்டு இருந்தது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆமாம், நிச்சயமாக அந்த படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆமாம், ஸ்ரீ கிருஷ்ண லீலா அப்படிங்கிற பேரில் ரெண்டு படம் இருக்குது. ஆனால் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த படம். ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வந்திருக்க வேண்டிய படம் சில தாமதங்கள்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வந்துருச்சு. கொல்கத்தாவை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் இந்த படத்தையும் தயாரித்தது. ஏன்னா அந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் நிறைந்த காலகட்டம். அங்கே கொல்கத்தாவில் தான் கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸ்ரீ கிருஷ்ண லீலா அப்படிங்கிறது கிருஷ்ணனை பற்றின ஒரு படமாகத்தான் இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. முதல்ல இந்த படத்தோட கதையை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிருஷ்ணனுடைய வாழ்க்கை வரலாறு முழுவதுமே இந்த படத்தில் வந்திருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. குழந்தை பருவத்தில் சில முக்கியமான காட்சிகள் மட்டும்தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட கம்சனை கொல்வதற்காக வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறக்கிற எட்டாவது குழந்தையினால் அழிவு வரும் அப்படின்னு தெரிஞ்சு ஏழு குழந்தைகளை கொண்டுட்டு எட்டாவது குழந்தைக்காக கம்சன் காத்திருக்கும் போது எட்டாவது குழந்தையும் பிறக்குது. ஆனால் அது இடம் மாற்றப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்ச ஒன்று தான். இப்படி கோகுலத்துக்கு செல்லக்கூடிய கிருஷ்ணன் காளிங்கன் தலையில் நடனமாடி காளிங்கனை விரட்டுவதோடு அந்த படமானது முடியுது. இதில் நடிச்சிருந்தவங்க சிவபாக்கியம் அப்படிங்கிறவங்க, அதே மாதிரி பந்தலு அப்படிங்கிறவர் நடிச்சிருந்தார். முக்கியமாக சி எஸ் ஜெயராமன் அவர்கள் தான் இந்த படத்தில் கிருஷ்ணனாக நடித்திருந்தார். இன்னைக்கு இந்த சூழ்நிலைக்கு ஒரு படத்தில் அறுபது பாட்டு வந்திருந்தால் நம்ம நினச்சி பாருங்கள். ஒவ்வொரு பாட்டுக்கு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம்னு வச்சாலும் என்ன ஆகுறது? ஆனால் அந்த காலத்தில் இருந்தவங்கெல்லாம் பாடகர்கள் அப்படிங்கிறதுனால இந்த அறுபது பாடல்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒவ்வொரு பாடு ரெண்டு ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு அப்படின்னு கொடுத்து எடுக்கப்பட்ட படம். அதனால் கதை கரு மட்டும் இருந்தால் போதும், பாடும் திறமை இருந்தால் மட்டும் போதும், நிச்சயமாக நம்ம படத்தில் நடிச்சிட முடியும். இப்படி நிறைய கலைஞர்கள் உருவாகி இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்தில். இன்னைக்கு இந்த வீடியோவில் கிருஷ்ணலீலா அப்படிங்கிற ஒரு படத்தில் அறுபது பாடல்கள் இருந்தது. அதில் யார் யாரெல்லாம் நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த படத்தை வந்து ஏஞ்சல் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற சேலத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து விநியோகஸ்தம் செஞ்சுருந்தாங்க. அப்பயே விநியோகத்தில் விநியோகத்தில் சேலம் அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உண்மையிலேயே இந்த படத்தை பற்றி, அதாவது கிருஷ்ணலீலாவை பற்றி இந்த வீடியோவில் பேசினது ரொம்பவும் மகிழ்ச்சி. நாளைக்கு வேறு ஒரு படத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். எந்த ஒரு படத்தையும் விட்டுற போகிறது இல்லை. அன்னைக்கு தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா படத்தை பற்றியும் அதில் நடந்த சுவாரஸ்யமான தகவல்களை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக காத்திருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.